கோவையின் வெளியே இருக்கும் ஒரு பழைய பங்களா. அதை பூத பங்களா நு எல்லோரும் அழைப்பார்கள். 10 வருடத்துக்கு மேல அங்க யாரும் தங்க மாட்டாங்க. ஒரு நாள் இரவு திடிரென ஒரு பைக் சத்தம். ஹெல்மெட் அணிந்த ஒரு பெண். அவள் பெயர் மாயா, ஒரு crime YouTube vlogger. சில நாட்களாக அந்த வீட்டைப் பற்றி யூடியூப் இல் ஒரு சீரீஸ் செய்ய நினைத்திருந்தார். இரவு 12 மணி, பர்ஃபெக்ட் டைம் என்று மொபைல் கேமரா வை ஆன் செய்து. இன்று நாம் இந்த வீட்டில் உண்மையிலேயே திகில் இருக்கா இல்லையா என்பதை காணப் போறோம் நண்பர்களே என்று vlog துவங்கினார். வீட்டுக்குள் நுழைந்த 3 நிமிடங்களில். தடக் தடக். அறைக்குள் யாரோ நடந்த சத்தம். மாயா பயத்துடன் கேமரா வை அந்த திசையில் சுற்றினார். யார் அங்கு? அந்த கேள்வி கேட்ட 10 செகண்டில் vlog video stuck ஆகி நின்றது. அந்த இரவு மாயாவே காணாமல் போனார். அடுத்த நாள் காலை மாயாவின் தோழி ரிதிகாக்கு ஒரு notification. Last video uploaded by Maya, pending review. அவள் அதிர்ச்சியில் வீடியோ வை பிளே செய்தாள். வீடியோ காலை 7:21 நிமிடத்தில் அப்ரப்ட் ஆக முடிந்தது. இதை போலீஸ் கு சொல்லணும் என்று ரிதிகா உடனே போலீஸ் ஸ்டேஷன் போனாள். அங்கு இருந்த இன்ஸ்பெக்டர் ரமேஷிடம் நடந்ததை சொன்னாள். ரமேஷ் சிரித்துகொண்டே. இந்த பெண் vlog-க்கு ஸ்டாண்ட் பண்ணிருக்கலாம், வெயிட் பண்ணுங்க. ரிதிகா கோபத்துடன். அவள் ஸ்டாண்ட் பண்ணவள் அல்ல. நீங்க ஏதாவது செய்யணும். ஆனால் போலீஸ் கையில் கேஸ் எடுக்கவில்லை. ரிதிகா தனியாகவே அந்த பங்களா போக முடிவு செய்தாள். அந்த வீடு முழுக்க சத்தமில்லாமல் அமைதியாக இருந்தது. வீட்டுக்குள் நுழைந்ததும் மாயா விட்டுச் சென்ற ட்ரைபாட் இம் மொபைல் கேஸ் மும் தரையில் கிடந்தது. ஆனா மொபைல் இல்லை. ரிதிகா மெதுவாக மாயா. மாயா எங்க இருக்கே? என்று அழைத்தாள். ஆனால் பதில் அந்த சேம் தடக் தடக் சத்தம். அவள் பயந்தாலும் பயத்தைத் தாண்டி ஒரு அறைக்குள் நுழைந்தாள். அங்கே ஒரு பழைய டயரி இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது. ஒரு வரி மட்டுமே. இதை யாராவது படித்தால் இந்த வீட்டை நம்பாதீர்கள். அந்த டயரி யின் கடைசி பக்கம் முழுக்க கிழிக்கப்பட்டது. ஆனால் ஒரு பக்கம் மட்டும் பாக்கி. இந்த வீடு ஒரு ரீசர்ச் சென்டர். அவர்கள் உணர்வுகளை மேனிப்யூலேட் செய்ய ஒரு ப்ராஜெக்ட் நடத்தியிருக்காங்க. இப்போ அது ஒடுங்காத நிழல் மாதிரி. ரிதிகா டயரி யை படித்து முடித்ததும். மேல்மாடியில் யாரோ நடப்பதை போல் இருந்தது.
சத்தம் அருகருகே அருகே. அவள் பிரெத் ஹோல்ட் பண்ணி மறைந்தாள். ஒரு நிழல் மெதுவாக ஸ்டெப்ஸ் இல் இறங்கியது. அது மனிதன் போல. ஆனா அதன் காலடிச்சத்தத்தில் ஏதும் இயல்பு இல்லை. இரும்பு சத்தம். அந்த நிழல் கீழே வந்ததும். அது ஒரு மனிதன் இல்லை என்பதை கண்டாள். ஒரு ஹியூமனாய்ட் ஃபிகர். மூக்குக்கும் வாய்க்கும் இடமே இல்லாத ஸ்மூத் ஃபேஸ். அவள் மெதுவாக பின்னோக்கி நகர்ந்து. வெளியே வர கேட் ஓரமாக ஓடிப் போய் கதவை திறக்க முயன்றாள். ஆனா கதவு உள்ளே இருந்து லாக் ஆனது. அவள் பயத்தோடு மொபைல் பயன்படுத்த நினைத்தாள். நெட்வொர்க் இல்லை. இல்ல, யாரோ இத டெலிபரட்லி பிளாக் பண்ணுறாங்க. அந்த நிழல் அவளை கண்டது. அது அப்ரோச்சிங் ஸ்பீட. ரிதிகா மூச்சு அடைக்க ஓடிக்கொண்டிருந்தபோது. திடீரென்று மாளிகையின் பின்புறம் இருந்த மரத்தடியில் யாரோ அவளை பிடித்து உள்ளே இழுத்தார்கள். சத்தம் போடாதே. என்று ஒரு குரல். அவர் அர்ஜுன், மாயாவின் சப்ஸ்கிரைபர். நீங்க யார்? என்று ரிதிகா. மாயாவின் லாஸ்ட் லிவ் GPS signal இதே வீட்டுக்குள்ள வந்திருக்கு. நீங்கதான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டா? நான் உங்களை தேடி வந்தேன். ரிதிகா. அந்த ஹியூமனாய்டு என்ன? அர்ஜுன். அது ஹியூமன் இல்லை. இருவரும் பேஸ்மெண்ட் டோர் ஐ திறந்து கீழே இறங்கினர். அங்கு காம்ப்யூடேஷனல் லேப். சுவர்கள் முழுக்க AI research ports. அதில் ஒரு ஃபைல் மட்டும் ஓபன். ப்ராஜெக்ட். அதனுடன் ஒரு வரி. Subject escaped. It mimics human footsteps. Avoid direct visual contact. Ritika நடுங்கினாள். மாயா எங்கே? என்று அவள் அழுதாள். அர்ஜுன் ஒரு CCTV feed கண்டுபிடித்தார். அதில் மாயா இருந்தார். ஒரு ஸ்மால் கிளாஸ் ரூம் இல் லாக்ட். அவள் பயமோடு. எங்கயாவது யாராவது இருக்கீங்களா? என்னை காப்பாத்துங்க என்று சொல்லும் சவுண்ட். அவர்களை கண்டதும் ஹியூமனாய்ட் ஃபிகர் காரிடார் இல் ஓடத் துவங்கியது. ரிதிகா குரல் அதிர்ச்சியில். இது நம்மை ட்ராக் பண்ணுதே. அர்ஜுன் லேப்டாப் ஐ கனெக்ட் பண்ணி செக்யூரிட்டி டோர் ஓவரைட் செய்தார். மாயா லாக்ட் ரூம் லிருந்து வெளியே வந்ததும் அவளே அதிர்ச்சியோடு. நான் நள்ளிரவு லைவ் போட்டதுக்குப் பிறகு யாரோ எனக்கு அனஸ்டெட்டிக் போட்டாங்க. நான் விழித்தேன் அப்படியே இங்க தான். மூவரும் ஓட முயன்ற நேரத்தில் ஹியூமனாய்ட் வந்து டோர் ஐ அடித்தது. அது டோர் ஐ செகண்ட்ஸ் இல் கிராக் செய்யும் அளவு ஃபோர்ஸ். அர்ஜுன் கத்தினார். Upstairs. Follow me. மேல் மாடியில் ஒரு giant electrical control panel. Arjun அதை காட்டி. இந்த வீட்டுக்கு பவர் சப்ளை என்டையர்லி சென்ட்ரலைஸ்ட். இத ஷட் டவுன் பண்ணினா ஹியூமனாய்ட் அமோபலைஸ் ஆகும்.
ரிதிகா ஸ்விட்ச் ஐ தடுக்க முயன்றார். ஆனா ஹியூமனாய்ட் ஸ்டெப்ஸ் வேகமாக. கிராக். டோர் உடைந்து ஹியூமனாய்டு உள்ளே. அர்ஜுன் ரிதிகா மாயாவை பின்னால் தள்ளி. Ready. Pull the lever. அந்த நொடி ஹியூமனாய்ட் அவனை தாக்க. அர்ஜுன் தரைமேல் விழுந்தார். ரிதிகா அழுதபடி இப்போ இல்லைன்னா நாம யாரும் உயிரோட போக முடியாது. அவள் லீவர் ஐ ஃபுல் ஃபோர்ஸ் ஆக கீழே இழுத்தாள். பூம். மின்சாரம் முழுவதும் trip. Humanoid movement freeze. Slow. Shut down. காலை போலீஸ் வந்தது. House confiscated. Humanoid seized. Inspector Ramesh அதிர்ச்சியில். இது ப்ராஜெக்ட் அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் ல எங்கும் இல்லை எந்த நிறுவனம் இத பண்ணது? அர்ஜுன் ஹாஸ்பிட்டல் பெட் இல் வீக் ஆக. ப்ராஜெக்ட் ஐ ஃபண்ட் பண்ணியது யாரென்று கண்டுபிடிக்கணும் இல்லனா இத மாதிரி இன்னும் எங்கயாவது இருக்கும். ரிதிகா மாயாவை அணைத்து கொண்டாள். அவள் மெதுவாக. இந்த வீட்டுல ஹாண்டட் இல்ல. ஹியூமன் கிரீட் தான் ஹாண்டட். மாயா vlog camera வை ஆன் பண்ணி. இது என் வாழ்க்கையின் உண்மையான திரில்லர். இன்னும் இந்த ப்ராஜெக்ட் ஐ யார் நடத்தினார்கள் என்பதை நாம கண்டுபிடிக்கணும்.